கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு இயற்கையை ஆளும் தேவன். அப்பொழுது பூமி அசைந்து அதிர்ந்தது. அவர் கோபம் கொண்டபடியால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தது. சங்கீதம் பதினெட்டு ஏழு. தென் தமிழகத்திற்கு முதல் முதலில் நற்செய்தியை கொண்டு வந்தவர் கிறிஸ்டியன் ஃப்ரெட்ரிக் ஸ்வார்ட்ஸ் ஐயர் என்பவர் ஆவர். இவர் ஆண்டவர் தன்னை இரண்டு விதத்தில் வெளிப்படுத்தி இருப்பதாக அடிக்கடி கூறுவாராம். வேத புத்தகத்தின் மூலம் ஆண்டவர் தம்மை எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் மற்றும் இயற்கை படைப்புகள் மூலம் ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவார் என்று அடிக்கடி அவர் கூறுவது உண்டு. வேதத்திலும் தாவீதுடைய வாழ்க்கையில் அவரை எத்தனையோ சத்துருக்கள் எதிர்கொண்ட போதும் அவர் வெற்றி பெற்றார் என்று பார்க்கிறோம். அந்த வெற்றிகளை நினைத்து பாடின சங்கீதமே பதினெட்டாம் சங்கீதம். அந்த சங்கீதத்தில் சத்துருக்களின் வல்லமையை விட ஆண்டவரின் வல்லமை மகா பெரியது என்பதை வெளிப்படுத்த இயற்கையை அசைக்கும் ஆண்டவரை அவர் இயற்கை காட்சிகளை கொண்டு வர்ணிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், நமது தேவன் இயற்கையை உண்டாக்கினவர், அவற்றை ஆளுகின்ற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரின் கோபத்தால் பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் அசைந்தன. அவர் வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டது. காற்றின் செட்டைகளை கொண்டு பறந்தார். கார்மேகங்களை தம்முடைய கூடாரமாக்கினார். அவருடைய பிரகாசத்தினால் கல்மழையும் நெருப்பு தழலும் விழுந்தன. மின்னல்களை பிரயோகித்து கலங்க பண்ணினார். ஆண்டவருடைய சுவாச காற்றினால் தண்ணீர்களின் மதவுகள் திறவுண்டன. இன்னும் பெருமழையின் நேரம், சூறாவளியின் நேரம், இடி இடித்து மின்னல் வெட்டும் நேரம், எரிமலை வெடிக்கும் நேரம், பனி புயலின் நேரம், பூமி அதிர்ச்சி ஏற்படும் நேரம் போன்று இயற்கையை பற்றி இந்த அதிகாரத்தில் நாம் காண முடிகிறது. இப்படி இயற்கையை சிருஷ்டித்து இயற்கையை ஆளுகை செய்யும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை சத்ருக்கள் மேற்கொண்டாலும் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி அவரது பிள்ளைகளுக்கு ஆதரவளிக்க வல்லமை உள்ளவர் என்பதை தாவீது கூறுகிறார். கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று பதினெட்டாம் வசனத்தில் கூறுகிறார். இப்படிப்பட்ட இயற்கையை ஆளும் தேவன் அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஆதரவாய் இருக்கிறார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களது பிரச்சனைகளையும் உங்களுக்கு வரும் எதிர்ப்புகளையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு ஆதரவாயிருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று தாவீது சொன்னது போல, இயற்கையை படைத்த தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவராய் இருந்து நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆதரவாய் இருப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சங்கீதம் பதினெட்டில் ஆண்டவரே, உமது வல்லமைகளையும் இயற்கைக்கு ஆளுகை செய்கிற தேவனாய் இருக்கிறீர் இயேசப்பா. ஆண்டவரே, வானங்களை தாழ்த்தி இறக்கினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். உமது பாதங்களின் கீழ் காரிருள் இருந்தது என்று வேதம் சொல்கிறது இயேசப்பா. இப்படிப்பட்ட இயற்கையை ஆளுகை செய்கிற தேவன் எங்களது வாழ்க்கையில் இருள் போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் மாற்றி எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.